ஏதோ ஒரு டைம் பேசு.
சாரு, எங்க அம்மாவை நான் பேசுறேன், உனக்கு என்ன சாரு?
என்ன இப்ப நீ எதுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க?
இது பண்ணாதான் நல்லா இல்ல.
நீ வரும்போதெல்லாம் நீ ஏதோ ஒரு பிரச்சனை இழுத்துக்கிட்டு தான் இருக்க.
என்ன பார்த்தா நான் பிரச்சனை பண்ற மாதிரி இருக்கா?
நீ ஒவ்வொரு நாளும் இங்க பிரச்சனை பண்ணிட்டு தான் இருக்கிற.
சரி, அவர்கிட்ட இதுக்கு வம்பு போயிட்டு இருக்கிற?
இல்ல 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 கேட்கிறேன், என்ன பார்த்தா நான் பிரச்சனை பண்ற மாதிரி இருக்கா?
நீங்க எதுக்கு கட்டி?
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த சாருவை ப்ராங்க் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதை தான் இன்னைக்கு பண்ண போறோம். நானும் அம்மாவும் சேர்ந்து என்ன ஐடியாங்கிறத நான் வீடியோல சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன ஐடியா? சாருவை ப்ராங்க் பண்றதுக்கு நிறைய ஐடியா யோசிச்சு பார்த்து எதுவுமே செட் ஆகலை. ஏன்னா ரெண்டு பேர் இருக்கனால டக்குன்னு கண்டுபிடிச்சிருவேன். அதனால அம்மா கிட்ட எப்பவுமே சண்டை போடுவேன்ல. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கும் அம்மா கூட வந்து சண்டை போட போறேன். என்ன சண்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா ரீல்ஸ் பண்றாங்க, இன்ஸ்டா ரீல்ஸ் நிறைய பண்றாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்பப்போ சாரு கிட்ட வந்து என்ன எங்க அம்மா லவ் சாங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு கேட்பேன். அவங்க இஷ்டம், அவங்க பண்றாங்க, உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்பாள். ஸோ இன்னைக்கு அதையே ஒரு ப்ராங்கா பண்ணான்னு சொல்லிட்டு நான் எங்க அம்மா கூட சண்டை போடுற மாதிரி, என்னம்மா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, இப்படிலாம் பண்ணாதம்மா அப்படிங்கிற மாதிரி எங்க அம்மாவும் அவங்களுக்கு தெரிஞ்ச நடிப்புலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டு எங்க அம்மா சூர்யா சிரிப்பெல்லாம் சிரிக்காதம்மா ஒவ்வொரு காமெடி
பாவம் அழ வைக்கிறதுக்கு இல்ல, சும்மா பிராங்க்.
சும்மா ஒரு பிராங்க் நிறைய தடவை என்ன பண்ணியிருக்கிறா அந்த மாதிரி
அவ அழுவணும் அப்படின்லாம் இல்ல, சும்மா ஒரு பிராங்க் பண்ணலாம்னு இருக்கோம்.
முடிஞ்சா அள வைக்கலாம் பார்ப்போம்.
அவ அழுதுருவா, நான் உம்முன்னு இருந்தா.
இது கொஞ்சம் வெறி ஏற்றி அவளை அழ வைக்கிறது தான் என் பிளானு.
வேணாம் வேணாம்.
என்னன்னா அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம் இன்னைக்கு. ஏதோ என்னம்மா இன்னைக்கு
இன்னைக்கு ஆடி பிராதாதம், ஆடி ஆடி புரடமோ என்னமோ சொல்லுவாங்கடா.
புரியல.
எனக்கு வாயில் நுழையாது எனக்கு.
அதுவே எங்க அம்மா வாயில ரொம்ப
ஆனா சாமி கும்பிட வாயில நுழையறது இல்ல ஒவ்வொரு விசேஷத்தையும் சொல்றதுக்கு.
அதுவே வாயில வரல.
ஆடி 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 பூராடமோ என்னமோ சொல்லுவாங்க. கரெக்டா சொல்லிட்டேன்.
பரவாயில்ல, அதை வாயில வர்றதுக்கு ரொம்ப போராட வேண்டியதா இருக்குது.
ஆடி ஆமா, எனக்கு அதெல்லாம் வராது. ஆனா சாமி கும்பிடணும், எனக்கு கோயிலுக்கு போகணும், பட்டை அடிச்சுக்கணும், டான்ஸ் ஆடணும், அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஆ ஆ ஆ வேற சரி ஓகே.
எனக்கு பிடிச்சது நான் செய்யணும்னு விரும்புறேன், அவ்வளவுதான்.
இது வந்து எப்படின்னா எங்க அம்மாவை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா அப்படிங்கிற வீடியோ இல்லை, சாருவை பிராங்க் பண்ற வீடியோ. ஸோ சாருவை பிராங்க் பண்றது தான் இந்த வீடியோ.
இல்ல, நான் உங்ககிட்ட முதல்ல சொல்லிடுறேன்.
இப்போ என்னன்னா, சாரு வந்து கீழே ஒரு பேக் ஒன்று ஆல்ரெடி வச்சுட்டு வந்துருந்துச்சு. அந்த பேக்கை போய் எடுத்துட்டு வா சாருன்னு சொல்லி அமுச்சு விட்ருக்கோம். அதுக்குள்ளே இந்த நாங்கள் எப்படியோ அவ ஆல்ரெடி இப்போ வந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்காள். ஸோ கை கால் வழியில படி ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை. இப்போ கூட போன்னு சொன்னதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு மோகன்னா சண்டையை போட்டு தான் கீழே போய் எடுத்துட்டு வான்னு அமுச்சு விட்டுருக்குறோம். பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறி வந்துகிட்டு இருப்பா. அதுக்குள்ள நம்ம என்ன பண்றோம், இந்த கேமராவெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு எங்க அம்மா கூட சேர்ந்து நவரச நாயகன் ஆக்டிங் ஆரம்பிக்க போறோம். ஓகே வாங்க, எப்படி இருக்க போதுன்னு மட்டும் பாருங்க.
கண்டிப்பா போலாம்.
சரியான மாசம் வச்சு செய்ய போறோம் அவளை, அது வேணா கன்ஃபார்ம். ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு மொபைலையும் ரெக்கார்ட் பண்ண போறோம். இடம் செட் பண்ணியாச்சு. அம்மா இந்த கான்வர்சேஷன் கொஞ்சம் மறைச்சி வச்ச மாதிரி இருக்கும். மைக்கை வந்து மறைச்சி வச்சுக்கிறேன். எங்கே வைக்கலாம்? பாக்கெட்டில் போட்டால் கூட கேட்குமான்னு தெரியல இவங்க பேசுறது.
எங்கம்மா வந்துட்டாலாமா?
இல்லையே. ஏன்னா
கேட்டா வந்துட்டாலா?
இல்லை, ஆமாம், ஏதோ தானே போயிட்டு வரோம்.
கேமரா வச்சிருக்கேன், தெரியுதா தெரியுதா?
சரி தெரியல.
நீ அங்கே போய்க்க, அவ வரும்போது நான் கூப்பிட்றேன், அப்போ மட்டும் வா. ம், இதை வந்து பெட்ஷீட்டு கிட்ட எங்கேயோ மறைச்சு வச்சுப்போம், இப்போதான் தெரியாது, கையை வச்சு மறைச்சுப்போம். மொபைல் யூஸ் பண்ணுற மாதிரி ஆக்ஷன் கொடுப்போம். ம்,
எங்க வைக்கணும்?
வந்துட்டா. ஏண்டி படி ஏறி வர உனக்கு இவ்வளோ நேரமாடி
உனக்கு என்ன தெரியும்? நான் காலையில ஒர்க் அவுட் பண்ணிட்டு எக்ஸசைஸ் பண்ணிட்டு.
பண்ணிட்டு உன் கூட சேர்ந்து நானும் தானே பண்ணுறேன்.
நீ எக்ஸசைஸ் பண்றியா? என் கூட சேர்ந்து வாக்கிங் தான் வரேன்.
எஸ். ம் ம்
அம்மா முருகா, போலாமா?
ஆமாம், டைம் ஆச்சு, மணி பேர் 8:30 கிட்ட ஆகிப்போச்சு.
தூங்கணும், தூங்கினாதான் காலைல எந்திரிக்க முடியும். காலெல்லாம் செம்ம.
இந்த அம்மா பாரு, அந்த ரீல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு கடுப்பாகுது. நீங்கள் சொல்லான்னு தான் இருக்கேன் நான்.
என்னது,
ஃபுல்லாக ரீல்ஸ் ஃபுல்லாக இதான் லவ் சாங்காக பண்ணிக்கிட்டு தேவையில்லாமல் டான்ஸ் ஆடிட்டு கடுப்பு.
அவங்களுக்கு பிடிச்சதா பண்றாங்க விடு. இதெல்லாம் நீ அவங்கள்ட்ட கேட்டுட்டு இருக்குதுன்னு.
நம்மளும் சொல்லலாம் வராங்கப்பா, நானே கூப்பிட்றேன். அம்மா
ஏய் அஸ்வின், என்ன அஸ்வின்?
ஏண்டா
என்னம்மா இந்த இன்ஸ்டா வீடியோவாக போட்டுருக்கு, டெய்லி வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்க?
ஏண்டா என்னாச்சு?
என்ன லவ் பாட்டெல்லாமா போட்டுக்கிட்டு இருப்ப?
ஏ அவங்க ஏதோ அவங்களுக்கு தோன்றத போடுறாங்க. என்ன இப்போ?
லவ் பாட்டுன்னு நான்
சும்மா ஒரு என்ன டான்ஸ் ஆடிட்டு இது பண்ணிட்டு அந்த மாதிரிலாம் போட்டுக்கிட்டு இருந்தா எப்படி?
சும்மா டான்ஸ் ஆட வேண்டியதுதானே அஸ்வின். இதுல என்ன ஏன் தப்பா எதுனா ஆடி இருக்கடா? சும்மா லைட்டா இப்படி இப்படி இடுப்பு ஆட்டுற, அதை ஆட்டுற, அவ்வளோதானே சாமி.
அது எப்போ இருந்தா தெரியுமா? ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க? நீ பாட்டுக்கு டம்மு டம்முன்னு போட்டுக்கிட்டே இருக்கிற.
ஏ அவங்களுக்கு தெரியலடா அஸ்வின். நானும் சொல்லிட்டா ஒரு வீடியோ போடுங்க நான் சொல்றேன்.
ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ ட்ரெண்டிங் சாங் போடலாம். சும்மா வடிவேல் காமெடி பாட்டு டான்ஸு சம்மந்தமே இல்லாமல் டான்ஸ் ஆடுற.
எனக்கு தெரிஞ்சது நான் போறேன்டா, எனக்கு டைம் பாஸ் ஆகணும்.
எல்லாம்
தனியா இருக்கிற அம்மா என்ன பண்ணுவேன், காலை போறேன் சாயந்தரம் வரேன், கொஞ்சம் போர் அடிக்குது, ஏதோ ஒரு வீடியோ போட்டால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குதே நான் பண்றேன்.
உனக்கு ஒரு நல்ல பேரும் இருக்குது, அஸ்வின் அம்மா அஸ்வின் அம்மான்னு ஒரு நல்ல பேர் இருக்குது.
ஆமாம் சாமி, நான் அந்த அளவுக்கு பேர் கெடுக்கலையே.
நீ இப்படி இப்படின்லாம் டான்ஸ் ஆடி போட்டினா
ஏப்பா உன் கூட நான் ஆடுற மாதிரி தானேப்பா நான் தனியாக ஆடி போடுறேன், உன் கூட தானேப்பா நானும் ஆடுறேன், அதனால நான் போடுறேன்.
ஏன்டா அஸ்வின் இப்படிலாம் பேசுற?
அது யாரும்
அவங்களுக்கு ஏதோ தோணுது.
ஏ இருக்கிற
ஏன் எத்தனையோ பேர் டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி போறாங்க.
அதெல்லாம
அதை தான் சொல்கிறேன், எத்தனையோ பேர் ஆடி போடுறதுனால இவங்களும் ஆடி போடுறாங்க. பேர் கெட்டுக்கோங்களேன். நம்ம ஒரு நல்ல கண்டென்ட்டாக அந்த மாதிரி வீடியோஸ் ஏதோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நீ பாட்டுக்கு திடீர்னு பார்த்தா ஒரு நாளைக்கு ஃபில்டர் சம்மந்தமே இல்லாத ஒரு ஃபில்டர் போட்டு நீ பாட்டுக்கு அப்படியே ரீல்ஸ் அடிச்ச மாதிரி போட்டிருக்க. நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரீல்ஸ் எடுப்ப, காலைல எழுந்தோடனே கொட்டாயில் ஒரு ரீல்ஸ் எடுப்ப போல.
ஏன்டா அஸ்வின் இப்படிலாம் பேசுற?
அவன் என்ன அவளே நிறைய தடவை நீ இங்க பாரு ரீல்ஸ் பாருங்க எத்தனை தடவை சிரிப்பா. உனக்கே தெரியும், ரீல்ஸ் பண்ணும் போதே அவ சிரிப்பா.
அத்தை, நான் சிரிக்கலாம் மாட்டேன்.
நீ ரீல்ஸ் பண்ணும் போதே அவ சிரிப்பா. வீடியோ பார்த்து எந்த அளவு சிரிச்சிருப்பாருன்னு சொல்லு.
ஏய் அதெல்லாம் இல்லடா.
சரி, நான் தான் ஜாலியாக போடணும். சரி, மற்றவங்க சிரிச்சுட்டு போட்டு விடு. என்ன இப்போ எனக்கு ஜாலியாக
ஓடுதோ நல்ல வீடியோவை போடலாம். நீ எதுக்கு அதை போட்டுக்கிட்டு எனக்கு சத்தியமா தெரில.
நல்லா தான்டா போ.
ஏய் இது நல்லா தான் போட்டிருக்காங்க. என்ன இப்ப எது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? தினம் தினம் நீ ஒரு பிரச்சனை எடுத்து.
அப்பா உனக்கு அப்பா சாமி நிப்பாட்டு
நான் எதுவுமே பண்ணல, எனக்கு சம்மந்தமே இல்லை.
மா.
சரி
நீ வந்து எப்படின்னா நின்றுட்டே என்னது டான்ஸ் ஆடி போடுற, என்ன பாட்டும் பாடி போடுற, இதெல்லாம் போடுற. அதனால வந்து மேடம் வந்து சப்போர்ட்டா தெரியும். ஆனால் பார்க்க எனக்கு தானே ஒரு சங்கட்டமா இருக்கும். எல்லாம் காலை நார்மலா நாங்க பண்ற வீடியோவுக்கு எத்தனையோ பேட் கமெண்ட் ஏதோ வருது.
சரிடா, போடுறோம்.
ஏய் இப்ப என்ன நீ பேட் கமெண்ட் தான் பண்ணக்கூடாதுன்னு இருக்க அஸ்வின். நீயும் பேட் கமெண்ட் பண்றவங்க மாதிரியே நீயும் பேசுற அஸ்வின்.
சரிடா,
இல்ல நீ அடுத்தவங்களுக்கு சொல்லவே கூடாது. நீ எதுக்கு எனக்கு பேட் கமெண்ட் பண்றீங்கன்னு நீ சொல்லவே கூடாது.
சாரு எங்க அம்மாவை நான் பேசுறேன், உனக்கு என்ன சாரு?
எப்படா டைம் பாஸ்.
ஏன் அவங்க பண்ணிட்டு போறங்காட்டி இப்ப என்ன பிரச்சனை?
எங்க அம்மாவுக்கு நான் பேசுறேன், உனக்கு என்ன? நான் கேட்கறது எங்க அம்மாவை நான் பேசுறேன், உனக்கு என்ன?
சரி விட்றா. ஆ சரி, நீ விட்றா, நான் பேசுறேன்.
நான் அவங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுமோ அதை பண்ணிக்கிட்டு இருப்பேன். அவங்க என்ன பண்ணுவாங்க எனக்கு தெரியும், நான் சொல்லுவேன். சரியா?
சரி விட்றா, நான் இனிமேல் ரீல்ஸ் பண்ணல, வீடியோஸ் போடல, எனக்கு எல்லாமே டெலீட் பண்ணுறேங்க. எனக்கு எதுவும் வேணாம், நான் போட மாட்டேன். கொஞ்சம் சந்தோஷத்துக்காக போடுறேன், இனி அதையும் நான் போட மாட்டேன்.
சந்தோஷம்.
அத்தை என்ன அஸ்வின் நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏய் என்ன நான் பிரச்சனை எல்லாம் பண்ணல, இது பண்ணாதான் நல்லா இல்ல.
நீ வரும்போதெல்லாம் நீ ஏதோ ஒரு பிரச்சனை இழுத்துக்கிட்டு தான் இருக்க.
என்னை பார்த்தா நான் பிரச்சனை பண்ற மாதிரி இருக்கா?
நீ ஒவ்வொரு நாளும் இங்க பிரச்சனை பண்ணிட்டு தான் இருக்கிற. ஒரு சின்ன இது கிடைச்சா போதும் உனக்கு.
ஏய் என்னடி ஒரு அட்வைஸ் பண்றதுக்கு எதுவுமே இல்லையா உனக்கு? என்ன பிரச்சனை பண்ணிட்டாங்க நானு?
அத நீ பொறுமையா சொன்னா கூட அவங்க ஏத்துப்பாங்க.
இப்போ நான் பொறுமையா தான் சொன்னேன். இப்போ நான் என்ன ஆர்ஷா சொல்லிட்டேன், பொறுமையா தான் சொன்னேன். இந்த மாதிரி நீ டான்ஸ் ஆடி போடுறது ஏதோ ஒன்று போடுறது.
அவங்க முன்னாடி நீ பேசுறது வேற, என் முன்னாடி நீ அவங்கள பேசுறது வேற அஸ்வின். உங்க முன்னாடி என்னைய பேசினாலுமே எனக்கு கோவம் தான் வரும்.
என்ன மருமக தானே
அப்படிலாம் இல்லையா? நீ தனியா தனிப்பட்ட முறையில பேசுறது வேற, என் முன்னாடி பேசுறது வேற.
பேசிட்டாங்க. அண்ணே ஓன்னு பேப்பர் வச்சுட்டு இருக்கும் பாருங்க அம்மா.
அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க? அழுகுதான் செய்வாங்க.
போ, சமாதானப்படுத்து போ.
ஏய், நான் தப்பாலாம் பேசவே இல்லை, போய் சமாதானப்படுத்த போவோமா?
இப்ப நாளைக்கு நானும் தான் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சாரு, நம்ம பண்றது வேற, அவங்க பண்றது வேற சாரு.
ஏன் இப்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்க?
சும்மாவே பேட் கமெண்ட் தட்டுவானுங்க, தேவையில்லாம தட்டுவானுங்க.
அவங்களுக்கு என்ன கமெண்ட் வருது?
வயசு கூட வராம வருவானுங்க.
ரெண்டு கமெண்ட் 3 கமெண்ட் வருது.
அதுக்கும் நல்லா வருதா?
என்ன குட் மார்னிங் குட் நைட் இப்படிதான் மெசேஜ் அனுப்புறாங்க. நானும் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன் கமெண்ட்லாம்.
ம்.
இதை போய் நீ இவ்வளோ பிரச்சனை பண்ணுவ?
எதுக்கு அவளை திட்டிட்டு இருக்கிற?
இல்லை, நான் சொன்னது ஏதோ உனக்கு கோவமா அரிசா உன்னை திட்டுற மாதிரியும் அவன் ஏதோ பேசுறான். உனக்கு நான் எப்பவுமே இந்த மாதிரி தானே பேசுவேன், இங்க வந்தாலே நான் சண்டை இழுப்பேங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா.
சரி விடு, அவளை எதுக்கு நீ திட்டிட்டு இருக்கிற?
நான் இல்லை நான் அவங்க வீட்டுக்கு போய் ஏதோ பேசி சண்டை இழுத்தா ஒரு நியாயம்னு சொல்லலாம். எங்க வீட்டுக்கு வந்தாலே எப்ப பார்த்தாலும் சண்டை இழுத்துக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி பண்றேன்னு. நான் நம்ம வீட்டுல நான் இழுத்துட்டு இருக்கிறேன்.
அவளும் நம்ம வீட்டு புள்ளடா.
நான் இப்ப அதை தான் சொல்றா அவ, என்னது என் முன்னாடி அம்மாவை பேசுற, அதனாலதான் அவங்க சங்கடப்படுறாங்க.
ஆ ஆமா, கரெக்டாக தானே கேட்குறா. ஆமா, எதுக்கு அவளை பேச? அவ முன்னாடி பேசன்னு சங்கடப்படல.
அப்ப அதான் சொன்னா அவ.
அப்படிலாம் ஏன் பாப்பா, நம்ம வீடு சப்போர்ட் பண்ணு சாமி, நீ வருத்தப்படாதுன்னு தான் சொல்றேன் நான்.
இல்லத்த என்னதான் இருந்தாலும் ஏன் அஸ்வின் இதுக்கு போய் இவ்வளோ ரியாக்ட் ஆகுறான்னு நான் கேட்கறேன். அது நார்மலா சிரிச்சுட்டு அம்மா விடுமா, நீ வீடியோ ஒரு வீடியோ போட்டுக்கோ, போறதும் கொஞ்சம் நார்மலா சாமி பாட்டு இந்த மாதிரி போடு.
அம்மா அந்த மாதிரி எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன், சாமி பாட்டுலாம் சொல்ல, ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுமா, அதுவும் பகல்ல போடுமான்னு எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கேன், சொல்லாமலாம் இல்லைல்ல.
சொல்லியிருக்கிற.
ஆ
எனக்கு அது எப்போ போனாலாம் தெரியாது.
சாரு, உன்னை விட நான் எங்க அம்மாவை நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் ஆரம்பத்துல இருந்து, சரியா?
இப்ப என்ன சொல்ல வர?
சரி விடுறா, சண்டை போடாதீங்கம்மா.
அப்புறம் என்னன்னா நார்மலா சொல்லு, நார்மலா சொல்லுங்கிறா.
நான் கேட்டதுல என்னதான் தப்பு இருக்கு?
விடு சாமி, கேட்க வேணாம். நான் விடு விடு, நான் டெலீட் பண்ண, என்னால் சண்டை போடாதீங்க, நான் டெலீட் பண்ணிக்கிறேன். எனக்கு வேணாப்பா, இன்ஸ்டா வேணாம், யூடியூப் வேணாம், எதுவும் வேணாம், நான் டெலீட் பண்ணிடுறேன் சாமி.
இப்ப நான் என்ன
உன்னை கஷ்டப்படுத்துற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன், சரியா? நீ அவ்வளோ எதுக்கு சண்டை போட்டுன்னு வர?
ஏன் அஸ்வின் இப்படி பண்ணிட்டு இருக்க?
விடு சாமி, நான் டெலீட் பண்ணிடுறேன் பாப்பா. அந்த துணி அழுத்தணும், நிறைய துவைச்சு போடணும்.
கிளம்பலாமா?
ஏன் அஸ்வின்
டைம் ஆச்சு, கிளம்பலாமா?
எல்லாத்தையும் நீ சங்கடப்படுத்திட்டு இருக்க அஸ்வின்?
ஏய், நார்மலா நான் பேச, எதுக்கு ஏன் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் எதுக்கு எனக்கு குற்றம் உணர்ச்சி?
அடுத்த டைம் எப்படி இங்க வர்றது சொல்லு? ஒரு குற்ற உணர்ச்சியே இருக்காது அவங்களுக்குலாம்.
நான் என்ன பண்ணேன்? என்னடி என் வீட்டுக்கு வரதுக்கு எனக்கு என்னடி குற்றம் உணர்ச்சி?
விடு சாரு, நீ எதுக்கு மாதிரி பேசுற அவன்கிட்ட? பேசாத.
எங்க அம்மா இது பண்ணா கரெக்ட், இது பண்ணா தப்புன்னு நான் சொல்லுவேன்.
அழுக ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. எப்படி நீ அடுத்த டைம் மூஞ்சி வச்சுட்டு எப்படி இங்க வருவ? ஒவ்வொரு டைமும் அவங்களை நீ ஹர்ட் பண்ணிட்டே தான் இருக்கிற சின்ன சின்ன விஷயத்துக்கு.
நான் சொல்றது ஹார்ஸா இருக்கலாம், சொல்றது கரெக்டு தானே, சொல்ற விதம் தான் ஹார்ஸு.
அவங்க என்னமோ அவங்களுக்கு பிடிச்சது போட்டு போறாங்க, விட.
பேசு.
அத்தா அழுகாதீங்க அத்தா, வாங்க அத்தா, உம்சைங்க வாங்க, இங்க வாங்க.
அழுடமா, அழுல.
சத்தியமா சிரிப்பு அடக்க முடியல. எங்க அம்மா எப்படி நடிக்கிறாங்க தெரியுதா? அழுகா போட்டு நடி.
அவனுக்காக நீங்க இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
இல்லை, எனக்கு இன்ஸ்டாகிராம் டெலீட் பண்ணிடு, எதுவும் வேணாம்.
ஏய் வேணும்னே பண்ற அஸ்வின், குட்ரா அஸ்வின்.
என்ன வேணும் பண்ண
எதுக்கு இப்ப டெலிட் பண்ணணும்?
அவங்களே கேட்கறாங்க டெலிட் பண்ண, அப்புறம் என்ன எதுக்கு டெலிட் பண்ணோம்னா?
நீ அப்படிதான் மோஜோ வீடியோ போடும்போது அவங்கள்ட்ட நீ சண்டை போட்டுக்கிட்டு இருந்த. இப்ப மோஜோ விட்டுட்டாங்க. இப்ப
மூவாயிரத்து எல்லாரும் தான் விட்டோம். ஏன்?
அவங்க பண்ணிட்டு இருந்தாங்களா இல்லையா? நம்ம கல்யாணம் ஆகுனால இருந்து அவங்க மோஜோ வீடியோ பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா சாரு, பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அதுலயும் நீ ஒரு குத்தம் இது சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க அதையும் விட்டுட்டாங்க.
குத்தம் சொல்ல, பண்றத கரெக்டா பண்ணுமா நீ? நானே தான் சொல்லியிருக்கேன், ஒரு வீடியோ பண்ணும்.
ஏன் பாப்பா, எனக்கு எல்லா சாங்கும் பிடிக்கும், எல்லா சாங்கும் பிடிக்கும். டான்ஸு சும்மா ஆடணும்னு ஆசையாக இருக்குது. டான்ஸ் புள்ளைய வச்சுட்டு அம்மா டான்ஸ் ஆடல, ஆட தெரிய மாட்டேங்குது. சும்மா ஏதோ ஒரு ஸ்டெப்பு இப்படி ஒன்று இப்படி ஒன்று போடுறேன், அவ்வளோதான்.
பாத்தியா, நீ இப்ப நார்மலா பண்ணதுக்கே சிரிக்கிற. அவங்களும் சிரிச்சுட்டு வெளில போறாங்க. ஆளுகெல்லாம் இல்லை.
அழுதுட்டு இருந்தாங்க. இப்ப நீங்க போடுங்க ஒரு நாளைக்கு 2-3 இந்த மாதிரி போடுங்க, அதுதான் அவங்க ஆண்டாங்க.
சரி சாமி, நான் 2 1 1 2
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேலே பண்ண கொண்டுற மாட்டேன். போக மாட்டிக்கிற, பிடிச்சி இழுக்கிற.
போட்டா நீ தானம்மா சொன்ன 2 1.
இதெல்லாம் நக்கல் தானா? இதெல்லாம் உண்மையிலேயே நக்கல் தான்.
சரி விடு, இதை போய் பெரிய பிரச்சனை பண்ணணும்னு அவசியமே இல்லை.
பாப்பா முடிசாமி, அவன் சிரிக்கிட்டோன்னு தான் நான் பண்ணேன்.
எதுக்கு அவன் பெரிய பிரச்சனை பண்ணுவது?
அவன் கோபமாக இருக்கிறான், ரிலாக்ஸ் பண்ணலான்னு 2 அடி அடிச்சு. அப்பவும் அவன் கோபமாக தான். ஏன்னா நான் போட
அம்மா நார்மலா பேசுறது அந்த டைம்ல நீ விளையாடுனீன்னா நான் சிரிப்பேன். சீரியஸா பேசிட்டு இருக்கும்போது விளையாடுறேங்கிற பேச பண்ற.
அஸ்வின், எல்லாரும் சாமி கும்பிட்டு இருப்பாங்க வீட்டுல, நீ நேரத்துல கத்திக்கிட்டு இருக்கியோ?
என்ன 8:30 மணிக்கு தான் சாமி கும்பிட்றாங்களா?
இப்பதான் ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க.
சாயந்தரம் தான் விளக்கத்துவாங்க.
குடு.
நான்
ஏதாவது நல்ல நாள் அன்னைக்குதான் நம்ம வீட்டுல சண்டை ஏதாவது ஒரு 7:30.
ஆடி பூராடம் அன்னைக்கு, அதனால எல்லாம் சாயந்தரம் தான் விளக்கத்துக்கு. சரி பாப்பா விடு, நீங்க சண்டை போடாதீங்க, விடுங்க. நான் ரீல்ஸ் போடலன்னு சொல்லிட்டேன் நான் அவங்ககிட்ட.
சரி விடு. இப்ப அவங்க போட்டா என்ன?
விடு சாமி.
இப்ப என்ன உன் பிரச்சனை என்ன?
நான் போட்டதுல தப்பு சொல்ல, அவங்க இப்படி போடுறது தான் நான் தப்பு சொல்றேன்.
அப்புறம் என்ன பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனை?
சரிப்பா, நான் போட மாட்டேன்.
ஒரு நாளைக்கு இத்தனை வீடியோ, அதுவும் இந்த பாட்டு இதெல்லாமே போடுறது தான் நான் தப்புன்னு சொன்னேன்.
என்ன பாட்டு போட்டாங்க சொல்லு?
அது என்னம்மா, ஏதோ ஒரு பாட்டு, நிறைய பாட்டு வந்துச்சு. இந்த என்னென்ன பாட்டுமா, நிறைய பாட்டு நீ எடுத்து பாரு, நீ டெய்லி பார்க்காத மாதிரி கேட்கற பாரு, என்னென்ன பாட்டு போடுறாங்கன்னு.
இல்ல நான் ஓட்ட கேக்குறேன், என்ன பாட்டு உனக்கு தப்பா தோணுச்சு அததான் நான் கேக்குறேன்.
பார் சாமி, என்ன மிஸ்டேக்? அது கேளுமா, அது கேளு.
நான் எப்படி அதெல்லாம் சொல்ல முடியும்?
சரி கார்லஸ். சரி என்னென்ன பாட்டு என்ன நல்லாதான் போடுறாங்க, என்ன பழைய பாட்டு தான் அவங்க அதிகமா பண்றாங்க.
எனக்கு டெலீட் பண்றது கரெக்டுன்னு தோணுது. நான் உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் கொடு.
எதுக்கு அஸ்வின் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? நீ கிளம்பு, வீட்டுக்கு கிளம்பு, கிளம்பு நீ. நான் வரல, நீ கிளம்பு.
நீ வரலையா?
விடு பாப்பா, டெலீட் பண்ணிட்டேன்.
போறேன் கிளம்பு.
விடு சாமி, நான் போடல. விடு, டெலீட் பண்ணு சாமி, நான் போடல. இனிமேல் ரிலாக்ஸாக இருக்குதுன்னு போட்டேன், உன்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்குதா? விடு, நான் போடல. விடு பாப்பா, கொடுத்துடு அவன்கிட்ட செல்ல கொடுத்துருமா.
ஏன் இப்படி எல்லாத்துட்டையும் சங்கடப்பட வைக்கிற அஸ்வின்?
யாரு? நானு.
நான் சங்கடப்பட நான் என்னைக்காவது யார்ட்டையாவது சங்கடப்படுற மாதிரி பண்ணியிருக்கேனா சாரு?
வணக்கம்
வணக்கம் மாப்பிள. ஐயோ மாப்பிள,
இப்ப அவங்க சங்கடம் தான் பட்டுட்டு இருக்காங்க.
இல்ல பாப்பா, அவன் சொல்றது கரெக்ட் தானே. அஸ்வின் அம்மானா ஒரு பேர் இருக்குல்ல சாமி.
இப்ப சரி நம்ம ஒரு வீடியோ போடுறோம், அது வந்து அத்தைக்கு பிடிக்கல, இதை நீங்க டெலீட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா நம்ம ஏத்துப்போமா? அதே மாதிரி தானே அவங்களுக்கு இருக்கும். ஏன் இவ்வளோ ரியாக்ட் ஆகுறேன்னு தெரியல.
நம்ம ஒவ்வொரு வீடியோவும் இந்த பாட்டுனா வேணாம்.
நீ எப்பவுமே நார்மலா சொல்லிட்டு விட்டுருவ, இன்னைக்குதான் ரொம்ப ஏதோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். அவங்கள கலாய்க்க தான் செய்வ நீ, நான் கலாய்க்கிறத நீ தான் கலாய்ப்ப அவங்க டான்ஸ் ஆடுறது இதெல்லாம்.
கலாய்ப்பு தான் சாரு, நமக்குள்ள இருக்கும்போது தான் கலாய்ப்பேன். சோசியல் மீடியான்னு போகும்போது நான் கலாய்க்க மாட்டேன், அட்வைஸ் தான் கொடுப்பேன்.
சரி விடு, இதெல்லாம் பிரச்சனையே இல்லை விடு. கியூட்டா இருந்தா என்ன வேணா பேசுவியா? விடுடா, இதெல்லாம் பிரச்சனையே இல்லை. அத விடுங்க த, விடுங்க த, இதெல்லாம் பிரச்சனையே இல்லை. நீங்க போடுங்க எப்பவும் போல.
போடுங்க, நல்ல பாட்டா போடுங்க.
ஏய் போற உன் பிரச்சனை இல்லடா, அவங்க பர்சனல் நீ ஏன் தலையிடுற?
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் அம்மா, ஒரே இல்லை ஒரே நிமிஷம். இப்போ லாஸ்டா ஒரு என்ன சாங் இப்போ நம்ம டான்ஸ் ஆடணும்?
மாயா
மாயோனே பாட்டு பாடி இப்போ அவங்க ஆடுவாங்க. அது நீ பாரு, சிரிக்கிறா பத்தியா?
விட்றா, சிரிச்சு போட்டு விட்றா,
பத்தியா சிரிக்கிறா பாரு.
அத நான் வேணும்னா நான் சிரிக்கவே இல்லை.
சிரிக்கிறா விட்றா, விட்றா, சந்தோஷமா இருக்கா சிரி.
சரி அப்ப பாட்டு, நீ பாட்டு பாடு. அம்மா நீ ஆடு, அந்த ஸ்டெப்பு போடு. அவங்க ஸ்டெப் போடுறாங்க பாரு, பாரு. நீ ஆடு, நீ பாட்டை போடுறி, பாடு.
ஏய் என்னதான்
நீ பாட்டு ஒரு தடவை அம்மா நான் பாடுறேம்மா, நீ ஆடுமா. நான் பாட்டுமா?
ம்
மாயோனே ஆக்ஷன் பண்ணு, நீயே பண்ணு.
மாயோனே செல்ல மாயோனே என் மாயா செஞ்சு அழால மாய மச்சானே.
மாயோனே செல்ல மாயோனே மாயம் செஞ்சு ஆள தூக்கும் மாய மச்சான். பாத்தியா பாத்தியா, இதுதான் இவளே நம்ம வீட்டுக்குள்ளே இப்படி பண்ணும்போது அப்ப எத்தனை பேரு.
நீ ஆட சொன்ன நான் சிரிக்கிறேன்.
அத நான் சிரிக்கிறதா நான் சும்மா காமெடியா நினைச்சு சிரிக்கிறேன். இதை நான் பெருசாவே எப்பவுமே அத்தை ஆடுவாங்க.
ஆமா, நீ சீரியஸா நினைச்சு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க, ஆனா அவ சிரிக்கிறா பத்தியா?
அத்தை நீங்க எப்பவுமே ஆடுவீங்கல்ல,
இதுதான்.
நான் ஜாலியாக சிரிக்கிறேன்.
எப்பவுமே ஆடும்போது நான் சிரிக்கதான் செய்வேன்.
நீங்க எல்லாம் என்ன பார்த்து என்னதான் ரொம்ப என்னது இவன் தான் ரொம்ப மோசமானவங்கிற மாதிரி அவ சொல்றா.
இன்னைக்கு மட்டும் புதுசா
ஆனா இப்படி சிரிக்கிறவ தான் மோசமானவங்களே. அடுத்தவங்க நல்லா ஆடலைன்னா அதை பார்த்து சிரிக்கிறது, அவங்க காமெடி கண்டென்ட்டா போட்டா அதை பார்த்து நீங்க சிரிச்சா ஒரு நியாயம். அவங்க சீரியஸா பண்றதை பார்த்து சிரிக்கிறீங்களே.
இதெல்லாம் ஏன்னா என்ன எதுக்குடா மாட்டி விடுற இப்ப தேவையில்லாம?
இப்ப அவ தானே சிரிச்சா, இப்ப அவ தானே சிரிச்சா.
உங்களே சண்டை, என்ன எதுக்கு உள்ள இருக்கிற?
இப்ப நீ என்ன பண்ற, சிரிக்காம அவங்க ஆடுறத பாக்குற. அம்மா ரெடிமா, வா, ரெடி, 3 2 1.
அவ ஆரம்பத்தில் சிரிக்கிறாடா.
அத்தை நான் சிரிக்கவே இல்லை.
இது இந்த அளவு சிரிச்சானு வச்சுக்கே, நீ நான் இன்ஸ்டாகிராம் டெலிட் பண்றது கன்ஃபார்மா? ரெடிமா, ரெடி
என்ன இப்படிலாம் பேசிட்டு இருந்தா எப்படி? நீ இப்ப வேற ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு.
மா, நீ பண்ணுமா. இப்போ அவ சிரிக்க கூடாது. ரெடி 3.
பாட்டு போடு,
நானே பாடுறேன், நானே பாடுறேன்.
ஏன் பாடு,
மாயோனே செல்ல.
நானே படிக்கிறேன்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
நக்கல் பத்திய கிழவிக்கு ஐயா.
சரி விடுங்க, பிரச்சனையை சால்வ் பண்ணுங்களா, விட்டுருங்க.
நீ சிரிக்கிறதுக்கு சால்வ் பண்ணுவா, நீ பாடுமா, நீ பாடு.
மாயோனே செல்ல மாயோனே மாயம் செஞ்சு அழ தூக்கும் மாயம்.
நீங்களே சிரிக்கிறீங்க அம்மா.
இவனுக்கே சிரிப்பு வந்துச்சுல, அப்ப நீ சிரிச்சா அப்ப அவ சிரிக்க தப்பு இல்ல. அவ சிரிச்சால எனக்கு இப்படிதான்
அம்மா
சரி
வரும், எனக்கு இப்படிதான் வரும்.
இல்லம்மா, ஸ்டெப் வர்றதுக்கு முன்னாடியே போட ஆரம்பிச்சுட்டு அதுக்கு சிரிச்சிட்டம்மா.
ஏம்மா இப்படிதான் போட்டேன்
அம்மா இல்லம்மா, பாட்டு லைன் வரதுக்கு முன்னாடியே ஸ்டெப் போட ஆரம்பிச்சுட்டு அதுக்கு சிரிச்சிட்டேன்.
பாட்டு நானே தான் பாடி நானே தான் போடுறேன். செல்லிய போட்ட பாட்டு நானே தான் மாயோனேன்னு
சொன்னாலும் புரிஞ்சுக்கணும்.
நானே கேஷுவலா எடுத்துக்கிறேன், உனக்கு என்னடா பிரச்சனை?
பாடினேன். இல்ல அவனு சிரிச்சான்ல, அப்போ அம்மா போடுறது ரெண்டு பேருக்குமே பிடிக்கல.
அத்த எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல.
எனக்கு உண்மையிலேயே பிடிக்கல, அவ்வளவுதான்.
நான் சிரிப்பேன் அவ்வளவுதான், பிடிக்கலன்னு நான் சொல்றேன்.
எனக்கு பிடிக்கல, நான் ஓப்பனா சொல்லி எனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான்.
அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு நான் தான் இதை ஓபன் பண்ணி தரலான்னு சொல்லி நான் யூடியூப் அது இதுன்னு நான் தான் பண்ணேன்.
நான் எனக்கு பிடிக்கலன்ட்டு அவ்வளவுதான்.
அவங்க வீடியோஸ் கூட நான் தான் ரெகுலரா போட்டு கொடுத்துட்டு இருந்தேன்.
எனக்கு பிடிக்கலங்கிறவன் காது கேக்குதா? எனக்கு பிடிக்கலன்ட்டு அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
அப்புறம் எதுக்கு நீ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மோஜ் ஓபன் பண்ணி கொடுத்த?
நான் தான் பண்ணி கொடுத்தேன், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையே.
எதுக்கு ஓபன் பண்ணி கொடுத்த?
எனக்கு இப்ப பண்ணல.
அப்பெல்லாம் நல்லா போட்டேன், இப்ப நல்லா போடல.
ஆமா, அப்ப நான் சொல்ற மாதிரி இந்த பாட்டு போட்டியா போடுறியா இதெல்லாம் கேட்டு போட்டேன். இப்ப இஷ்டத்துக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு என்ன சொல்றது, இதுக்கு மேல என்ன பாப்பா நான் சொல்லுவேன்?
அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க அஸ்வின். அன்னைக்கு ரோட்ல எல்லாம் உங்களை பார்த்து கேட்டாங்களா உங்க வீடியோஸும் பார்ப்போம்.
எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் கேட்டாங்க, எவ்வளவு பேர் போட்டோ எடுத்தாங்க. ஏன் போன சனிக்கிழமை என்ன வெள்ளிக்கிழமை நைட் என் கூட நின்று போட்டாலாம் எடுத்துன்னு போனாங்கடா.
மாற்றத்துக்கும் இருக்கும் வீட்டுல.
என்ன மாட்டுறாங்க, ஆளுங்க தான் மாட்டுறாங்க.
சரி விடுங்க, சண்டை போகணும்.
எடுத்துன்னு போயிட்டு என்னைய ஏ தூக்கி
சரி வா கிளம்பலாம். அத்தை வேணாம், இங்க இருந்து சண்டை தான் வரும், வா கிளம்பு.
விடுமா, அவன் சொல்லிட்டு போறான் விடுமா, நீ டெலீட் பண்ணிட்டேன்னா வேலை முடிஞ்சதுமா.
அவங்க ஏதோ தனியா இருக்காங்க, ஏதோ ரிலாக்ஸ்க்காக பண்றாங்க, விட. நமக்கே போன்ல எப்படி இருக்கும், வீடியோ பண்ணேன்னா எப்படி இருக்கும்? நம்ம கத்துக்கிட்டது இல்லாம இப்ப அவங்களுக்கும் சொல்லி கொடுத்துட்டு அவங்களும் இதுல இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டு இப்ப வேணாம்னு சொன்னா எப்படி அஸ்வின் நிப்பாட்ட முடியும்?
அவங்கெல்லாம் அப்பத்துலேருந்தே பண்ணுவாங்க, நம்ம கற்றுக்கும் போதெல்லாம் இல்லை. ம்,
அப்ப இருந்தே பண்ணிட்டு இருந்தீங்களா?
அவங்க அப்பத்துலேருந்தே பண்ணிட்டு தான் இருக்காங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம்
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடில இருந்தே
ஆச்சே, அப்புறம் எப்படி அவங்க நீ சொன்னங்காட்டி அவங்க விட முடியுமா?
முன்னாடிலேருந்தே பண்ணிட்டாங்க. நான் விட முடியுமான்னு கேட்கல, பண்ணுறதை கரெக்டாக பண்ணுன்னு தான் சொன்னேன், வேற எதுவுமே சொல்லல.
கரெக்டா தானே பண்ணேன். இப்ப நான் கரெக்டா தானே பண்ணேன். சிரிக்கிறான் பாரு, சிரிக்கிறான் பாரு, இவனுக்கே பிடிக்கல நான் போறது.
சரி விட, அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க பண்ணிட்டு போறாங்க, உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு டான்ஸ் ஆடணும்னு பிடிக்கும்டா, ஆனா எனக்கு ஸ்டெப் வராது, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
நீ என்னைய மட்டும் தான் ஸ்டிச் பண்ணணும், என்னைய மட்டும் தான் நீ ஸ்டிச் பண்றது,
இல்ல சாமி, நான் இப்பதான் போடுவேன் டான்ஸ்.
ஏய், உன்னை ஸ்டிச் பண்ற அளவுக்கு எங்க அம்மாவையும் நான் ஸ்டிச் பண்ணலாம், எனக்கு இருக்கு.
என்னைய ஸ்டிச் பண்ற அளவுக்கு தான் உனக்கு இருக்கு.
உன்னையும் ஸ்டிச் பண்ணலாம், எங்க அம்மாவையும் ஸ்டிச் பண்ணலாம், சரியா?
என்னைய மட்டும் தான் நீ ஸ்டிச் பண்ண முடியும்.
சாமி, எனக்கு இன்னும் வேணாம் சாமி, விட்டுருங்க என்ன. தயவு செஞ்சு கிளம்பலாம், நீ தயவு செஞ்சு கிளம்பு, தயவு செஞ்சு கிளம்பு.
சும்மா கிளம்பலாமா? என்ன தினம் தானே இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற?
ஏன்டா சண்டை போடுறேன்னு நினைச்சு நான் அவர்கிட்ட இது சண்டை போட்டுக்கிறேன். நீங்க விடு, நான் டெலிட் பண்ணிடுறேன். விடு பாப்பா, நீ எதுக்கு அவன்கிட்ட சண்டை போட்டு கேட்டுக்கிற?
விடுங்க அத்தை, நீங்க பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, விடுங்க
நீ உட்காரு, காலைல போலாம், காலைல போலாம் உட்காரு.
நான் கிளம்புறேன்.
ஏ காலைல போ சாமி, உட்காரு.
நான் கிளம்புறேன்.
அவன் என்னதான் திட்டினா வா, நீ கம்முன்னு விடணும்.
டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஏய் சாப்பிட்டு போல இரு சாமி.
அத்தை. வேணாம்
நான் சப்பாத்தி பேசிடுறேன் மாவு ஆளுக்கு ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டு.
இல்ல, அவன் இங்க இருந்தா பெரிய பிரச்சனை பண்ணுவான் அத்தை.
ஆமா பண்ணுவேன். என்ன
என்னடா
என்ன
நேத்து அப்படிதான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளும் இவனுக்கு ஒவ்வொரு பிரச்சனை.
என்ன
ஏய் என்ன என்னதான் சார்?
என்ன என்னை பார்த்தா என்ன பிரச்சனை பண்ற மாதிரி இருக்கா?
என்ன சாங் விட்டுனுங்கிற?
இல்ல என்னை பார்த்தா என்ன பிரச்சனை பண்ற மாதிரி இருக்கான்னு கேக்குறேன்.
என்னன்னு ஏன் என்ன கேட்டா சரி, அவர்கிட்ட இதுக்கு வம்பு போயிட்டு இருக்கிற
இல்ல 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 என்ன கேக்குறேன், என்னை பார்த்தா என்ன பிரச்சனை பண்ற மாதிரி இருக்கா?
அப்படின்னு நாங்க சொல்லவே இல்லையே.
அப்புறம் அவதான் சொல்றான் என்னை பார்த்தா என்ன பிரச்சனை பண்ற மாதிரி இருக்கு. என்ன பார்த்தா என்ன பிரச்சனை பண்ற மாதிரி இருக்கா?
ஆமா அத்தை, நேத்து பிரச்சனை பண்ணான் அத்தை.
ஏய் பிரச்சனை பண்ணுவேன் நான். எப்பெல்லாம் கேமரா ஆன் பண்ணி வைக்கணுமோ அப்பெல்லாம் பிரச்சனை பண்ணுவேன். அப்பெல்லாம் பிரச்சனை பண்ணுவேன்.
பாத்துட்டேன், சும்மா வச்சிருக்கானா அப்படிங்கிற மாதிரி.
பிரச்சனை பண்ணுவேன். கேமரா இருக்கும் போதெல்லாம் பிரச்சனை பண்ணுவேன்.
ஏ மாயா மச்சானே, என்ன சாயா
நீ என்ன சாய மச்சானே,
இல்ல இவன் எப்பவுமே ஆடுறதுன்னு நான் நினைச்சிட்டேன்.
மாய மச்சானே, அப்படிதான் நான் போகும்போது சொல்லிடுவேன்.
இப்படி எல்லாம் எனக்கு வராது அஸ்வினே.
அந்த அப்படியே அந்த கேமரா எடு, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்குது, கொஞ்சம் எடு. ஐயோ நடுவில் வந்து எங்க அம்மா வேற ஃபேனை வேற போட்டு விட்டாங்க. நான் என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால ஃபேனை நானே கை தூக்கி ஆஃப் பண்ணேன்.
மைக்கெல்லாம் வச்சிருக்கீங்களா? நான் பார்க்கவே இல்ல
எஸ், மைக் உள்ள வச்சு இப்படிதான் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன்.
இங்க மறைச்சு வச்சிருக்கிற மாதிரி இருக்கு கீழே.
அண்ட் மைக் மட்டும் இல்லை, நிறைய பேர் இருந்துச்சு.
அத்தை. ஆனா இவன் நிஜமாலே உங்களை சொல்லியிருக்கான்.
அம்மா அம்மா இதெல்லாம் கண்டென்ட்டுக்கு மேல ஏறுது.
நான் அதுதான் நான் நிஜம்
ஏய் இதெல்லாம் கண்டென்ட்டுக்கு மேல சொல்றா.
இல்ல இல்ல நிஜமாலே என்ன தெரியுமா சொல்லியிருக்கா, எங்க அம்மா ஏன் லவ் சாங்கா பண்ணிட்டு இருக்கு, நான் போய் என்னன்னு கேக்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்ன.
நான்
அப்ப கூட வேணாம்
எனக்கு
மா அதெல்லாம்
நினைச்சிட்டு,
பிடிச்சிருக்கு பாட்டு, நான் போட்டேன் லவ்.
வந்து எப்படின்னா கண்டென்ட் பண்ணுங்கிற பிளான்.
நான் அதனாலதான் சரி சண்டை போடுறான்னு நினைச்சிட்டு இருக்கேன் நானு.
அது எப்ப சொன்னேன்? இப்ப ரீசெண்டா சொன்னாத. நான் கண்டென்ட் கிரியேட் பண்றதை அப்பவே யோசிச்சு வச்சதுனாலதான் உங்ககிட்ட அப்பப்ப 2-3 பிட்டு போட்டு விட்டேன்.
நான்
தப்பா யாராவது பேட் கமெண்ட் போட்டாங்கன்னா நான் வீடியோஸ் போட மாட்டேன் அஸ்வினு.
நான் உனக்கு அப்படி பண்றதா இருந்தா உனக்கு மறுபடியும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ரீல்ஸ் எப்படி போடு, இப்படி எடிட் பண்ணி இப்படிலாம் சொல்லி கொடுத்தா போவேன்.
சரியா?
நான்லாம் வேணான்னு சொல்ற ஆளா என்ன?
இல்ல இல்ல இல்ல, நீ எப்படிதான்
நம்மளே ஒரு இன்ஃபுளுசரா இருந்துகிட்டு நம்மளே
அதான் அவன் நான் என்ன பிராங்க் பண்றேன்னு அவன் பண்றான். ஆனா அவன் பேசுறதா உண்மை தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
சத்தியமா உண்மை இல்லை அப்படின்னு பார்த்தா நான் எங்க அம்மா வீடியோலாம் வந்த உடனே சாரு தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பேன், நானும் ரிட்டர்ன் பார்ப்பேன். வந்த உடனே ஒவ்வொரு டைமும் எங்க அம்மா இந்த வீடியோ போடலாமா, இந்த வீடியோ வேணாமா அப்படிலாம் கேட்பாங்க. நான் ஐயோ தயவு செஞ்சு வேணவே வேணாம்னு என்னைக்கும் சொன்ன
கேட்பேன் நான் அவனை வேணான்னுவான், கேட்பேன் நானு போடுவானா, இது வேணாங்கம்மா, இது நல்லா இல்ல அப்படின்னு சொல்லுவான்.
எது நல்லாலே அது சொல்லிட்டு எது
இப்ப அவன் பக்கமே இல்லையா, அவனை எதுவுமே நான் கேட்கறதுக்கே இல்ல பாப்பா. அதனால எனக்கு என்ன தோணுதா டக்கு டக்குன்னு போட்டுருவேன்.
நான் இவளை பிராங்க் பண்ணி கொஞ்சம் பெருசு பண்ணலான்னு பார்த்தேன்.
நீங்க பிராங்க் பண்ணணும்னா
எங்க அம்மாவும் ஒவ்வொரு டைம் அழுது அழுது வெளில போவாங்க. சரி இவ ஏதாவது வெளில போய் சமாளிப்பா,
அதுதான் சும்மா தொடச்சுட்டு தான் பண்ண. அது நீ வீடியோ பார்த்துட்டு எனக்கு
இவ ஏதாவது வெளியே போய் ஏதாவது சமாதானப்படுத்த போவா, இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் ஆத்தலான்னு பார்த்தேன். உட்கார்ந்த இடத்துல நல்லா விநாயகர் ஆட்டம் பேசுறா, எழுந்து நவுந்துக்கவே மாட்டேங்கிறா. இப்படி இருக்கா எப்படி நான் பிராங்க் பண்றது?
அதான் எனக்கு தெரிஞ்சா நான் அப்படியே நின்னுதான் பேசுவேன், தெரியல.
பிராங்க்
தெரியல
சரி மொபைல நார்மலா அங்க மறைச்சு வச்சா தெரிஞ்சுக்காது, எப்படி கண்டுபிடிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜர் குத்துற மாதிரி நம்ம சார்ஜர் பென்லாம் குத்துற மாதிரி வச்சு ஆக்ஷன்ல வச்சுட்டு வந்தேன்.
தெரியாது, பாக்கல.
அதையும்
நான் பார்த்து
அதான் ஃபர்ஸ்ட் இதை பார்த்தேன், சார்ஜ் போட்டிருக்கும். உங்க அம்மா போன் இங்க இருக்குல்ல, நான் வேற ஏதாவது போன்ல வச்சிருப்பான், இங்க முன்னாடியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன்.
எந்த அதே கவர் தான் அவன் போட்டுக்கிற கவர் தான் எந்த.
ஸோ ஓகே, பிராங்க் நல்லபடியா முடிஞ்சானு தெரியல, செம்ம காண்டா வரா.
அவ்வளவு பெரிய பிரச்சனையே இல்லையா அவன் ரியாக்ட் பண்ற அளவுக்கு.
அண்ட் வந்து எங்க அம்மா என்ன வீடியோ போட்டாலும் அதுக்கு என்ன பேட் கமெண்ட் வந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்றது ஒன்னே ஒன்று தான், டெலீட் பண்ணிருமா.
நான் பேக்
நீ பண்றதுக்கு முன்னாடி அதை நான் டெலீட் பண்ணிடுவேன். ஸோ பேட் கமெண்ட் பண்றாங்க, இவங்க இப்படி தப்பா பேசுறாங்க அப்படிங்கிறதுக்காக நீ வீடியோ ஸ்டாப் பண்ணவே பண்ணாத, எப்பவும் போல வீடியோ பண்ணிக்கிட்டே இரு.
அது 1 லட்சம் அது வரணும் எனக்கு.
அதை தான் கண்டிப்பா வரும்,
அதனாலதான் நிறைய போட்டே இருந்தா வருவே அப்படின்னு
கண்டிப்பா வந்துடும். ஸோ அவங்க சேனல் யாரும் பார்க்காம இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல பிரியா மதர் ஆஃப் அஸ்வின்,
எப்படி கிண்டல் பண்றாங்க.
நீங்களே நிறைய வீடியோ பாத்துருப்பீங்க.
நீங்களும் பார்த்து இதே மாதிரி கண்டிப்பா சிரிப்பீங்க.
நான் வந்து அத்தை எந்த வீடியோல டான்ஸ் ஆடுவோம் அந்த வீடியோல நான் சிரிச்சுட்டே தான் இருப்பேன். அது என்ன சிரிப்பு வந்து அதை அடக்கவே முடியாது.
நிறைய பேர் சிரிக்கணுன்றதுக்காண்டியே நான் போடுவேன் தான். இல்ல கண்டிப்பா சிரிக்கட்டும் அப்படின்னு தான் போடுவேன். ஆனா எனக்கு டான்ஸ் ஆட ரொம்ப பிடிக்கும். ஆனா டான்ஸ் வராது.
எப்படி சொல்றது, இது செட் ஆச்சானு தெரியல எனக்கு, பிராங்கா இருந்துச்சான்ட்டு.
ஆனா இது ஒரு பிராங்க் இல்ல, பாப்பா வீடியோ போஸ்ட் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது ஒன்றும் பெரிய சீரியஸான கண்டிஷன்லாம் போலன்னு நினைக்கிறேன்.
ஏன் சீரியஸா நான் நீதான் சீரியஸா இருக்கணும்.
அதான் இது பிராங்க்னே நான் நினைக்கவே இல்ல.
நான் அழுதுட்டு கூட போயிட்டேன்.
இது பிராங்காவே முடியல.
இவன் வித்தியாசமா பண்ணுவான், வித்தியாசமா பண்ணுவான் எப்பவுமே. இது வீடியோனா இப்ப எப்பவுமே பேசுறது தானே, அதுதான் பேசுறான்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
இப்போ பேசுற மாதிரி தான் பேசுறேன்.
சரி ஓகே விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். எந்த இடத்துல ஏதாவது சிரிக்கிற மாதிரி இருந்துச்சா இல்லை எந்த இடத்துல ஏதாவது ஹர்ட் பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காம அந்த விஷயத்தை கமெண்ட் பண்ணுங்க. அது சும்மா வெறும் நடிப்பு தான்.
நான் டான்ஸ் ஆனது உங்களுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, டான்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு. அடுத்த வாட்டி நல்லா டான்ஸ் ஆடி
அடுத்த சாங் வந்து அந்த தாரப்ப அத ஆட போறாங்க அத்தை.
ஒரு அடுத்த தடவை கண்டிப்பா ஆடலாம். சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மேல ஆடு.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ஆல் வச்சுங்க.
அம்மா டான்ஸ் கத்து கொடுக்க யாருன்னா வர்றதுன்னா வாங்க.
அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிபிகேஷன்ல வரும். எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
என் டான்ஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க.
நான் சொல்றேன்.
எல்லாரும் கிண்டல் பண்ணி வீடியோவே போட வேண்டான்றாங்க.
பாய் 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 பாய்.